மனமே குரு.
ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. சித்தர்கள் ஒருபோதும் தன் உயிரை இழப்பதில்லை, அவர் மீண்டும் கருவாகி இந்த மண்ணில் பிறப்பதில்லை. ஓம் என தினம் மூச்சை சுழுமுனையில் ஏற்றினார். இந்த நாள் யுகமென பூவுலகினில் இன்றும் வாழ்கிறார்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனமே குருவின் ஏழாம் ஆண்டு விழா. மனமே குருவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிஷ்டை வகுப்பு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி நான்கு தாண்டி இரநூறை அந்த பூர்த்தியாக போகுது. அந்த நிஷ்டை வகுப்பின் பூர்ணத்துவத்தின் தத்துவத்தை எடுத்துச் சொல்வதற்காகவும், அந்த நிஷ்டை வகுப்பில் பங்கு பெற்ற சித்த வித்தியார்த்திகள், மனமே குருவுக்கு தொடர்ந்து வந்து போகக்கூடிய சித்த வித்தியார்த்திகள், அவர்களையெல்லாம் ஒரு மரியாதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வந்து சாணக்கிய ஐயா அவர்களும் கிருஷ்ணா அவர்களும் எனது மனைவியார் துஷானந்தி அவர்களும் கலந்து பேசி இதை இப்படி ஏற்பாடு செய்வோம் என்று சொன்னார்கள். அதன் பிரகாரம் மிக எளிமையாக ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் இந்த மனமே குரு ஏழாம் ஆண்டு விழா. இதனுடைய துவக்க நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றுதல்.
ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. ஓம் பரம்பொருளே.
சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. சித்தர்கள் ஒருபோதும் தன் உயிரை இழப்பதில்லை, அவர் மீண்டும் கருவாகி இந்த மண்ணில் பிறப்பதில்லை.
அதாவது நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, நம்ம பிள்ளை பெற்று போட்டால் ஏழு ஏழு தலைமுறைக்கும் நம்ம பேர் சொல்லணும்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி இந்த மனமே குரு ஆரம்பிக்கும் போது இதை ஆரம்பித்து வைத்தது வந்து புவனேஸ்வரி அம்மா, அதாவது சாணக்கிய ஐயா சந்திரமோகன் அவர்களின் தாயார். நாங்கள் முத முத ஆரம்பிக்கும் போது அம்மா வந்து குத்து விளக்கு ஏற்றி இதை வந்து ஆரம்பித்து, அப்போ வந்து என்னட்ட கையை பிடிச்சி நல்ல வேலை செய்கிறீங்க, நல்லா செய்யுங்க, ரெண்டு வார்த்தை தான் சொன்னாங்க. நல்ல வேலை செய்கிறீங்க, நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அவங்க அப்பா இருக்கும்போதும் நடந்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். அது கொஞ்சம் கோயில் அப்படி இப்படி போயிட்டு இருந்தது. கொஞ்சம் மடைமாற்றம் அப்புறம் ஆகி அப்புறம் இப்படி வர ஆரம்பிச்சது. அந்த புவனேஸ்வரி அம்மா அவர்கள் ஆரம்பித்து வச்சு ஏற்றி ஆரம்பித்து வச்ச அந்த ஆரம்பம் இன்றைக்கு ஏழாம் ஆண்டு நெருங்கி போய் கொண்டிருக்கிறது. அடுத்த நிகழ்வாக இறைவணக்கம். பிரம்மஸ்ரீ நர்மதன், பிரம்மஸ்ரீ மகோன்னதன். ஆத்ம நமஸ்காரம் சொல்லுங்க.
ஆத்ம நமஸ்காரம்.
ஆ
ஆத்ம நமஸ்காரம்.
காரம்
அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.
ஆ சொல்லுங்க.
சித்த சொரூபனும் சாந்தனம் பர பிரம்மமும் சத்குருவும் உமாபதியுமான ஈசனை யான் வணங்குகிறேன்.
வீரம் சாந்தனம் பிரம்மமும் செல்வோம் ஐயான் வணங்குகிறேன்.
பரமகுரு சிவானந்தனை வணங்குவதுடன் வணக்கத்துக்குரிய மற்ற மகான்களையும் நானும் வணங்குகிறோம்.
நான்
ஆத்ம நமஸ்காரம். ஆத்ம நமஸ்காரம்.
கடவுள் வாழ்த்து பிரம்மஸ்ரீ ஜஜீதரன், பிரம்மஸ்ரீ பழனி அவர்கள். Hello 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 hello.
தன்னில் தானே நிலைத்திருக்க, தன்னை தானே அறிந்திருக்க, தன்மயமாய் தனித்திருக்க, நாளும் பொழுதும் தவம் இருக்க, ஜீவ சரித்திரம் எழுதிடுவோம், அதை சித்த வித்தையால் எழுதிடுவோம்.
கடவுள் வாழ்த்து ஜஜீதரன் அவரே இசையமைத்து அவரே பாடினது சாமிக்காக. மனம் இல்லாமல் எண்ணம் தோன்றாது. நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும் என்றால் மனம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி வேண்டும். அதன் ஊடாக எண்ணம் தோன்றும். அந்த எண்ணம் என்ன செய்யும் என்றால் ஒரு செயல்முறையை ஏற்படுத்தும். மனம் எண்ணத்தை வரவழைத்து இந்த எண்ணத்தை நீ எப்படி இதை வடிவமைக்க வேண்டும் என்று ஒரு வரைமுறையை அதுவே கொடுக்கும். சரி, அது அந்த செயல்முறையை காட்டி கொடுத்தாலும் கூட அதை செய்வதற்கான காரண காரியம் சரியாக இருக்க வேண்டும். எந்த இலக்குமே இன்றி ஆரம்பிக்கப்பட்ட மனமே குரு எந்த இலக்கும் கிடையாது. ஒரு நதி ஓடுவது போன்று பயணம் ஆரம்பித்தது. நானும் கிருஷ்ணந்தனும் தனியாக நீலமையாரில் ஜெபம் செய்து கொண்டிருந்தோம். அங்கு சத்சங்கம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதை நீலமையாரின் பேரன் மாரியப்பன் அவர்கள் எங்களுக்கு வழங்கினார். இந்த தருணத்தில் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதை கேட்டு அங்கு வந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வித்தை வாங்க ஆரம்பித்தார்கள் நீலமையார் சமாதியிலேயே. அதன் பிறகு அதல்லாமல் வெவ்வேறு இடங்களில் நம் சித்த வித்தை பற்றிய வகுப்பு எடுக்கப்பட்டது. அதன் ஊடாக ஐயா சந்திரமோகன், சாணக்கியா சந்திரமோகன் ஐயா அவர்களை சந்திக்கும் நிலைமை ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் இந்த மார்க்கத்தை புரிந்து கொண்டு, இதன் தத்துவத்தை, அந்த ஆழ ஆழமான கருத்தை புரிந்து கொண்டு நம்மோடு பயணிக்க வேண்டும் என்று வித்தை பெற்று அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பயணம். அவர் வித்தை வாங்கியதன் பிறகு அவருடைய தந்தையாரின் அறைக்கு சென்று சும்மா அவங்க அப்பாவுடைய அந்த லைப்ரரியை பார்த்துருக்காரு. அதில் சித்தவேதம் புக்கு இருந்திருக்கு உள்ள புத்தகம். அப்போ அவர் சொன்னார், ஐயா எங்கள் அப்பா வந்து இந்த புக்கு வச்சுருக்காரு. அப்போ என்னட்ட அடிக்கடி கூப்பிட்டு சொன்னார், தம்பி இந்த இந்த புக்கு இருக்குது, இது சார்ந்து ஏதோ ஒரு மார்க்கம் இருக்குது, அது என்ன ஏதுன்னு தேடி கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லு சொல்லுன்னு சொல்லிகிட்டே இருந்தார்.
நான் வந்து சரி, வயதானவர்கள் எப்பொழுதுமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் படிப்பது வழக்கம், பல தேடல்கள் இருப்பாங்க. சரி சொல்லுவோம் சொல்லுவோம், நானும் காலம் சென்று விட்டது, அவரும் தவறிவிட்டார். ஆனால் அவர் எதை தேட தேடச் சொன்னாரோ, அவருக்கு எது கிடைக்கவில்லையோ, அவர் சென்றதன் பிறகு அது எனக்கு கிடைத்து எனக்கு உணர்த்தி விட்டார் சொல்லி சொன்னார். அப்புறம் நீலமையாரில் நானும் கிருஷ்ணந்தனும் சாணக்கியாவும் மூணு பேராக மாறினோம் ஜெபம் பண்ணுறது டெய்லி சாயந்தரம். ரெண்டு மூணு ஆச்சு. அதுக்கப்புறம் அது அப்படியே அஞ்சாச்சு, பத்தாச்சு. மொதல் கதீஜா பேகம் தான் வந்து வித்தை வாங்குச்சு. அதுக்கப்புறம் மாலதி அம்மா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பத்து பதினஞ்சுன்னு ஆச்சு. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து அங்கே ஜெபம் நடத்திக்கிட்டு இருந்தோம். எந்த நோக்கமும் கிடையாது. நோக்கம் ஒன்று, சித்த வித்தை செய்யணும், கூடணும், சித்த வித்தை செய்யணும், சாப்பிடணும், அவ்வளோதான். இதை வந்து பெருசாக தலையில் தூக்கி சுமந்து கொண்டு போகக்கூடிய எண்ணம் அறவே எனக்கு கிடையாது. அதற்கு தகுதியற்ற ஆளும் கூட நான் தான். அந்த தகுதி எனக்கு கிடையாது. எனக்கு தெரியும், என்னைய பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் என்ன நினச்சாலும் என்னுடைய சுயரூபம் எனக்கு தெரியும். நான் யார், எனக்குள்ளே எவன் இருக்கான்றது எனக்கு தெரியும். அதனால் நான் அதை தைரியமாக சொல்லுவேன். அப்புறம் அந்த வீட்டில் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை ஒரு நாள் ஐயா வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு, இங்கே பத்து பதினஞ்சு பேர் தானே உட்கார முடியும், வாங்க என் குடோன் ஒன்று இருக்குது, அதை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, அதுதான் இப்போ நம்ம கீழே நம்ம செகண்ட் ஃப்ளோரில் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அதுதான் குடோனாக இருந்தது. அவருடைய ஆஃபீஸோட கான்ஃபரன்ஸ் மீட்டிங் வைக்கிறதுக்காக வச்சுருந்தது. அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாரு. அப்புறம் நான் வந்து பார்த்துட்டு சொன்னேன், சும்மா ஒரு அதே பதினஞ்சு பேர் உட்கார அளவுக்கு இடம் இருந்தால் போதும், ரொம்பலாம் போட்டு செலவு பண்ணாதீங்க அப்படின்னு. சரி சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் கழித்து என்னையும் என் மனைவியும் கிருஷ்ணனை விட்டு கூட்டுவாங்க, அம்மாவையும் ஐயாவையும். பார்த்தா டோட்டலாக மாற்றிட்டார் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக, மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி பார்ட்டிஷன் பண்ணி எல்லாம் பண்ணி, இனிமேல் இதுதான் நம்மளுடைய தியான அரங்கம், நம்ம இங்கே தியானம் பண்ணுவோம் அப்படின்னு. அப்போ பதினஞ்சு பேர் தான் இருந்தோம். அதனுடைய மாற்றம் நோக்கம் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் சாமிக்கு ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கு, அதனால் இது வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு சொல்லவார். எனக்கு எந்த நோக்கமும் இல்லை, சாமிக்கு ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கு, இதை என்ன செய்யணும் அப்படின்னு அவருக்கு தெரியும்ல, அதனால் இது வளர்ச்சி அடைய ஆரம்பித்தது.
அது அதன் பிறகு ஐயா எவ்வளவோ விஷயங்கள், மனோன்மணி சிவசெல்வம் ஐயா சமாதிக்கு இடம் வாங்கி கொடுத்ததுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த ஏழாம் ஆண்டு நெருங்கியதனால் சரி அவருக்காக நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக மனமே குரு சித்த வித்தியார்த்திகள், அனைத்து சித்த வித்தியார்த்திகள் சார்பாக அவரை யாரெல்லாம் பார்த்திருக்கிறார்களோ, ஏன்னா அவரை தெரியாத ஆளே கிடையாது இன்னைக்கு சித்த வித்தியார்த்திகளில். என்னைய கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சாணக்கியா அப்படின்னு சொன்னால் எல்லா சித்த வித்தியார்த்திகளுக்கும் தெரியும். கொடை கொடுத்தார்ல அவர் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவருக்கு வந்து உங்கள் சார்பாகவும் நம்மளுடைய அரங்கம் சார்பாகவும் ஒரு சின்னதாக ஒரு பரிசு, பின்னாடி பரிசு நம்ம எல்லார் சார்பாகவும் ராமசாமி ஐயா வந்து ஐயாவுக்கு வழங்குறாங்க இந்த இதை. இது வந்து ஒன்றும் பெரிய பொருட்செலவெல்லாம் கிடையாது, பொருட்செலவு கிடையாது. அதாவது ரொம்ப செலவு பண்ணி இதை ரெடி பண்ணோம் அப்படிலாம் கிடையாது. அதில் உள்ள சிந்தனை, பணம் படைத்தவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல, பணம் படைத்தவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல. பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த தெரிந்தவர்களே பணக்காரர்கள். நீ எவ்வளோ எத்தனை கோடி வேணாலும் வச்சுக்க, அந்த காசை எப்படி செலவு பண்ணணும்னு உனக்கு தெரியலன்னா நீ பிச்சைக்காரன் தான். அதுதான் இந்த உலகத்தில் உண்மை. அதை நான் மட்டும் சொல்லலை, எல்லா பணக்காரனும் சொல்லிட்டு போயிட்டான். அதான் உண்மை. பணத்தை எப்படி கையாள வேண்டும் இது தெரிஞ்சாதான் பணக்காரன். அந்த வகையில் அவர் வந்து முதலிடத்தில் இருக்கிறார். தர்மம் செய்தவர்களை பற்றி நம்ம புக்கில் வந்து படிச்சிருக்கோம், கேட்டிருப்போம். கர்ண மகாபிரபுன்பாங்கல்ல, கேட்டிருப்போம். நான் எவ்வளவோ பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் கடந்து வந்துட்டேன். ஐயாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் சாமி கூட்டி போய் காமிச்சிட்டாரு, பெட்டி பெட்டியாக பணத்தை காமிச்சிட்டாரு, எல்லாத்தையும் காட்டிட்டார். ஆமாம், அதெல்லாம் ஒரு பெரிய நிகழ்வு. ஆனால் அதை தாண்டி இங்கே சாணக்கியான்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி தான் என்னை அதெல்லாம் கடந்து கூட்டு வந்துட்டார். அவனுங்க பணம் மட்டும்தான் வச்சுருக்கானுங்க, ஆனால் மனசெல்லாம் இல்லை. ஆனால் நீ இங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டார். அதனால் தர்மம் செய்தவர்களை பற்றி நாம் படித்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு முதல் முறையாக அவரை வந்து பார்க்குறோம். அதான் உண்மை.
தர்மம் ஆயிரம் செய்யலாம், நீங்கள் தர்மம் ஆயிரம் செய்யலாம். நான் தர்மம் செய்கிறேன், நான் தர்மம் பண்ணுறேன் அப்படின்னு ஆயிரம் செய்யலாம் நீங்கள். ஆனால் அந்த தர்மம் எதற்கு செய்கிறோம்னு அறிந்து புரிந்து செய்யணும். அப்போ தான் அது தர்மம், அப்போ தான் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். எதற்காக அந்த தர்மம் செய்கிறோம் அதை அவர் கரெக்டாக அறிந்து புரிந்து செய்கிறார். அந்த அறிந்து புரிந்து அப்படின்ற இடத்துல யார் வர்றா அப்படின்னா நம்ம எல்லாரும் வர்றோம். ஏன்னா இப்போ அவர் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தான் பண்ணிட்டு இருக்கார். சித்த வித்தியார்த்திகளுக்கு எது தேவை, என்ன செய்யணும் அப்படின்றத சிந்திக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். நம்ம எல்லாரையும் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அவர் ஒரு ஆள் சாமியினுடைய ஆசீர்வாதத்தினால கட்டி இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கார். இது மறைமுகமாக நடக்குது. கட்டி இழுத்து அவர் என்ன பின்னாடி வேலை செய்கிறாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம வர்றோம், ஜெபம் பண்ணுறோம், இந்த ஏதோ ஒரு விழா பண்ணுறோம், ஏதோ மாநாடு பண்ணுறோம், ஏதோ பண்ணுறோம், போகிறோம். ஆனால் பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த மார்க்கத்திற்கான முன்னேற்பாடு, வித்தியார்த்திகளுடைய வருங்கால அந்த வாழ்வியல் முறை எவ்வளவு சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்ற சிந்தனை வந்து அவர்கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால் அதை சிந்தித்து செயல்படுகிறார். அப்படி ஆனவர் அவருடைய குடும்பம் என்றென்றும் வளமாகவும் நலமாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆத்ம நமஸ்காரம் செய்து கொள்வோம்.
மனமே குரு.